வந்து வடநாடுகளில் வந்து இதை உப்புல வச்சு ஏற்றுவாங்க இதே விஷயத்தை.
ம்.
இப்போ நம்ம வந்து இப்படி பண்ணலாம், அவங்க உப்பை பயன்படுத்துறது உண்டு, நம்ம உப்பையும் பயன்படுத்தலாம். ஆனால் உப்பு வேணாம்னு நான் சொல்லுவேன். அந்த காலத்துலலாம் ஏற்றுனது ஆண்கள் தான். எந்த பூஜையெல்லாம் யார் செஞ்சா அந்த காலத்தில்?
இப்ப கோயில்கள் எல்லாம் இன்னைக்கும் ஆண்கள் தான்.
இன்னைக்கும் ஆண்கள் வீட்டில்.
ஆமா.
அந்த காலத்து மகாராஜாக்கள்லாம் அவங்க கைப்பட விளக்கேற்றின காலம்லாம் வரலாறு சொல்லுது.
ம்.
அவங்களே விளக்கேற்றி சாமி கும்பிட்டதா சொல்லுது.
ம்.
இது மாதிரி இப்போ அதனால தான் சொல்லுவேன் நாம மந்திரம்னு சொல்லுவேன். நம்ம பணம் சம்பந்தம்னு முடிவு பண்ணிட்டோம்னாலுமே எல்லாருடைய மைண்ட்ல வருது மகாலட்சுமி, இவ்வளவுதான். இது மாதிரி நூற்றி எட்டு வாட்டி சொல்லிக்க வேண்டியதான்.
ம்.
இது நாம மந்திரன்றதுனால எல்லா பேரும் வாயில எல்லாருக்கும் வந்துடும்.
ம். ம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ஓகே. இன்றைய நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்காக இந்த பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த தாமரை தண்டு தீபம் போடுற முறை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ம் ஆமாம், ஆக்சுவலாக பண வரவு அதிகரிக்கிறதுக்கு தாமரை தண்டு திரியும் போட்டு நம்ம விளக்கேற்றலாம். ஆனால் அது எப்படி அப்படின்னா நிறைய வந்து அதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா நிறைய இடத்துல கிடைக்காது. அது ஈஸியாக பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு ஐடியாவும் பார்க்கலாம்.
ம்.
இந்த தாமரை தண்டுக்கும் பண வரவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, தாமரை எல்லா கடவுள்கிட்டையுமே இருக்கிற ஒரு புஷ்பம் அது.
பொருள்.
இன்னொன்று யோகத்தை கொடுக்கக்கூடியதான் அது, அந்த புஷ்பம் தான்.
ம்.
அதனால தான் எல்லா சாமியுமே அதில் உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா அதில் அந்த அளவுக்கு யோகங்கள் இருக்குது. அதனால் நம்ம வந்து பூஜைக்கும் சரி படிப்புக்கும் சரி தாமரைத்தண்டு பூஜை, அதாவது தாமரை பூ பூஜை, தாமரை பூவால் ஹோமங்கள் இதெல்லாம் வந்து செய்வாங்க. எவ்வளோ ஆகுதி வந்து நம்ம தாமரை பூவை கொடுக்குறோமோ அவ்வளோவுக்கும் வந்து இறைவனுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுவாங்க. அதாவது இப்போ கூட சமீபத்தில் சேலத்தில் நடந்த ஒரு பெரிய ஹோமத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தாமரை போட்டதாக நம்ம கேள்விப்பட்டோம். ஏன்னா அவ்வளோ விசேஷம் அது அந்த பூக்களுக்கு. அதோடைய தண்டு திரின்னு நம்ம நாட்டு மருந்துகளில் விற்கும். ஆனால் நிறைய கடையில் அது கிடையாது.
ம். ம்.
ஒருவேளை அது கிடைச்சாலும் வந்து அது ரொம்ப நேரம் எரியாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது அது மாதிரி கிடைக்குதுன்னா தாராளம் விளக்கத்தலாம். அது எப்படி ஏற்றணும்னு சொல்கிறேன்.
ம்.
அப்படி அது கிடைக்கலன்னா மாற்று வழி என்னன்றதையும் நான் கையோட சொல்லிடுறேன்.
ம். ம்.
பொதுவாக வந்து ஒரு அகல் விளக்கு இல்லை பித்தளை விளக்கு வேணும். நான் சொல்றது காமாட்சி விளக்கு பொதுவாக இருக்கும் இல்லையா, அது அதுக்கு இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. பணம் சம்பந்தமான விஷயத்தை அது குடும்பத்தில் அனுகிரகம் அனுகூலம் பொதுவாக சாமி கும்பிட்றதுக்கு அந்த காமாட்சி விளக்கு ஏற்றுறது ஓகே. அதை தாண்டி நமக்கு பணம் தான் குறிப்பிட்டு நமக்கு வந்து பணம் சம்பந்தமான விஷயங்கள் வேணும் அப்படின்னா மண்ணாலான அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கு நார்மலாக.
ம். ம்.
ஆனால் திரி வந்து பின்னாடி திரிக்கு பின்னாடி மறைவு இருக்கக்கூடாது. இப்போ காமாட்சி விளக்குல ஒரு மறைவு இருக்கும் இல்லையா, பின்னாடி ஒரு படம் இருக்கும்.
ம். ஆ.
அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே ஃபுல் பிளைனாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விளக்கை தயார் பண்ணிக்கணும்.
ம்.
வச்சுட்டு ஒரு தட்டில் நெல் பரப்பி நெல்லுக்கு மேலே இதை வச்சுக்கணும். எது இந்த விளக்கை வச்சுட்டு தாமரத்தின் த போட்டு அதில் ஊற்றுற எண்ணெய் என்ன இருக்கணும்னா நெய்யும் தேங்காய்யும் கலந்துருக்கணும்.
ம்.
நெய் இருக்கணும், சம எடைன்னு சொல்லுவாங்க.
ம்.
சம எடைன்னா உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் நெய்னா ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டுத்தையும் கலந்து ஒரு மூணு சொட்டு தேன், தேன் இருக்கு இல்லையா, நல்ல தேன், மூணு சொட்டு கலந்து அதில் விளக்கேற்றிட்டு வரணும்.
ம்.
இது மொத்தமாக செஞ்சுக்கணும். நம்ம ஒரு அரை கிலோ நெய் வாங்கிக்கணும், ஒரு அரை கிலோ தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நல்ல தேன்.
ம்.
அது என்னடா இது தேன் அப்படின்றத விட அது ரொம்ப விசேஷமானது. அதாவது இறைவன் ஏற்றுக்கொண்ட ஒரு எச்சில் பிரசாதம்னா இதை தான் சொல்லுவாங்க, எச்சில் பிரசாதம்.
ம்.
ஆக்சுவலாக அதுக்கு பேரே தேனுக்கு வந்து எச்சில் பிரசாதம். ஏன் அப்படின்னா தேனி வாயில தானே கொண்டு போய் அதை சேகரிக்குது. ஆனால் இறைவனுக்கு பிடித்த ஒரு பிரசாதம் அது. அதனால தான் எச்சில் பிரசாதம். அது ரொம்ப இப்போ மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆரோக்கியத்துக்கும் சரி, ஆன்மீகத்துக்கும் மிக உகந்த ஒரு விஷயம். அதுதான் தேன் அபிஷேகம் பண்ணுறது வழக்கம்.
ம். ம்.
ஆமாம், நிறைய பேர் கஷ்டம் கடனில் போயிட்டாங்க அப்படின்னா தேன் அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
ம்.
இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, நம்ம இந்த டாபிக்கே வருவோம்.
ம்.
அதை கலந்துக்கணும். இந்த மூணுத்தையும் கலந்து விட்டு இந்த விளக்கு ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த திரி வந்து நிறைய கிடைக்காது. அது வேற இல்லாமல் அது எண்ணெய் பட்டு கொஞ்ச நேரம் எரியும் போதே கொஞ்சம் வேகமாக புசு புசுன்னு எரியும் அது.
ம்.
அந்த அந்த நான் சொல்கிற தாமரை தண்டு திரி.
தாமரை.
அதை விட எது இதுக்கு ஆல்டர்னேட்டாக எது அப்படின்னா கடையில் போயிட்டு தாமரை விதை, தாமரை மணி விதைன்னு கேட்டால் தருவாங்க.
ம்.
அது எல்லா நாட்டு மருந்துலுமே கிடைக்கும். விலையும் ரொம்ப பெரிய விலை இல்லை. ஒரு நூறு கிராம் கூட வாங்கிக்கலாம். நூறு கிராம் வந்தாலும் ஒரு ஐம்பது அறுபது விதை கிடைக்கும்.
ம்.
அது அதை என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தினா பாலில் போட்டு நல்லா அலம்பி பன்னீரில் அலம்பி எடுத்து வச்சுக்கணும். அதை கெட்டு போகாது, அப்படியே இருக்கும் அது.
ம். ம்.
அதை எடுத்து வச்சு இந்த விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெயில் அந்த விதையை போட்டுடணும்.
ஓகே.
அது ஒரு ஒரு மூணு விதையை அதில் போட்டு வைக்கணும். சின்னதாக அது இவ்வளோதான் இருக்கும் அது சைஸே.
ம். ம்.
அதில் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம்.
ம்.
ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்த உடனே அந்த விதையை எடுத்து போட்டுடணும். வேற திரும்பியும் போட்டுக்கணும் நம்ம தாமரை தண்டு இதை.
ம்.
இதே மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இதே பலாபலன்கள் கிடைக்கும். எது நம்ம தாமரை தண்டு திரி ஏத்துறோமே அதுக்கு ஆல்டர்னேட்டாக இதை ஏன் அப்படின்னா அது நிறைய நான் சொன்னேன் இல்லையா, நிறைய இடத்துல கிடைக்கிறதும் இல்லை, அப்படியே கிடைச்சாலும் அது அந்த அளவுக்கு ரொம்ப எரியறதும் இல்லை, அது அது மாதிரிலாம் வருதுன்றதுனால தான் இப்படி பண்ணுறது இதை விட சிறப்பு.
ஆ. ம். ஒரிஜினலா இருக்கு. ஆ, ஆ.
நமக்கு தேவை தாமரை, அதில் தண்டுல இருந்து எடுக்கக்கூடிய அந்த நூலை விட இது பெட்டர்.
ம். ம். ம்.
அது கிடைக்கலன்ற பட்சம் தான் இதை செய்யணும். இது பண்ணினாலுமே நல்லது. இது கூட இன்னும் பணம் அப்படின்னு சொன்னதுனால கூடுதலாக ஒரு விஷயம் இந்த இதில் பண்ணால், இந்த பழைய காலத்து காலனா காசுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா?
ம்.
ஓட்ட காலனான்னுவாங்க, அப்புறம் காலனான்னுவாங்க.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் வந்து இந்த காப்பரில் இருக்கும். ரொம்ப பழைய காலத்து பணம் அது.
ஆமா.
அது இருந்தால் கூட அதையும் இந்த எண்ணெய் போடுற, அதாவது இந்த ஊற்றி வைக்கிறோம் இல்லையா அந்த கிண்ணம், அதில் போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
இது இந்த விளக்கேறிகிற அந்த திரி போடுற இதில் அந்த அகலில் அதையும் போட்டுக்கணும்.
ம். ம். ம்.
போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கூடுதலான பலாபலன்கள் கிடைக்கும்.
ஓகே.
இதுதான். இது வந்து பண வரவுக்கு சிறந்த, இந்த ரெண்டும் வந்து ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயம் இது.
ஓகே. அதே மாதிரி இந்த விளக்கு ஏற்றத்திற்கான நாள் கிழமை ஏதாவது இருக்கா?
இல்லை நமக்கு பண வரவுக்குன்னு முடிவு பண்ணால் ஒரு மண்டலம் ஏற்றி ஆகணும். நாற்பத்தெட்டு நாளாக ஏற்றணும். ஏற்றுற அன்னைக்கு நல்ல நாளாக ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் நல்ல நாள் பார்த்துக்கணும். முகூர்த்த நாளாக ஏற்றுறது சிறப்பு.
ம்.
இல்லைன்னா எப்பவும் போல் பௌர்ணமி, இல்லை அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் சந்திர தரிசனம், இந்த ரெண்டு எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை ஜென்ம நட்சத்திரம், இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் எனக்கான ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அன்னைக்கு ஆரம்பிச்சுக்கலாம்.
ம். ம்.
ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றலாம்.
ம்.
இடைவிடாமல் ஏற்றணும். ஆனால் அதில் நம்ம இறங்கிட்டோம்னா இடைவிடாமல் ஏற்றிக்கிட்டே வரணும்.
ம்.
பெண்களாக இருந்தாலும் மாதவிலக்கு காலமாக இருந்தால் ஒரு பிரேக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை வீட்டில் ஆல்டர்னேட்டாக ஆள் இருக்காங்கன்னா அவங்க மாற்றி ஏற்றிக்கலாம்.
ம். ம்.
இதை நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூவாக நம்ம செய்யணும். செய்தாதான் இதுக்கு பலாபலன்கள். தொடர்ந்தியும் செய்துட்டு வரலாம். அப்புறம் இது ஏற்றணும்னா விரதம் இருக்கணுமா வீட்டிலலாம், அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, ஆமா. நான்வெஜ்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் உங்களுடைய லைஃபுக்கு எப்படி தேவையோ அப்படி போயிடலாம். ஆனால் சாயந்தரம் ஏற்றுறதா இருந்தால் மத்தியானம் நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றக்கூடாது. விளக்குன்னு வந்துட்டோம்னாலுமே நம்ம ஒரு வெஜிடேரியனாக இருக்கணும். அதனால தான் என்ன பண்ணுவோம், நான் காலையில் பூஜை செய்ய சொல்லுவேன்.
ம்.
காலையில் செஞ்சுட்டோம்னா அப்புறம் நம்ம லைஃபுக்கு எப்படினாலும் மாறிக்கலாம்.
ம். ம்.
காலை குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டோம்னா அதனால இதுவும் முக்கியமான விஷயம்தான். இப்படி ஏற்றும் போது பலாபலன்கள் கூட.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க காமாட்சி விளக்குல ஏத்தக்கூடாது, அகல் விளக்குல தான் ஏத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அகல் விளக்குல ஒரு விளக்கு ஏத்துனா போதுமா, இல்ல நாலு விளக்கு அந்த மாதிரி ரெட்டப்படையில ஏத்தணுமா?
வேணாம் வேணாம், ஒரே விளக்கு போதும். காமாட்சி விளக்குல ஏன் ஏற்றக்கூடாது அப்படின்னா, அது பொதுவாக வீட்டுக்குன்னு ஏற்றுற ஒரு விஷயம், நம்ம தனியாக தான் அதை செய்யணும்.
ம்.
சரி, என்கிட்ட இன்னொரு காமாட்சி மலை இருக்குன்னு அதில் கூட வச்சுக்கலாமே தனியாக அப்படின்னு முடிவு பண்ண.
ம்.
நான் எப்படி சொல்லுவேன்னா, விளக்குல இருந்து ஏற்றி வரக்கூடிய ஒளிக்கு தடை இருக்கக்கூடாது. தடைன்னா இது வந்து பின்னாடி ஒரு மறைவு வச்சிருக்காங்க இல்லையா, அதுலேயும் லக்ஷ்மி படம் தான் போட்டிருக்கோம்.
ஆமா, ஆமா.
ஆனால் தடை இல்லாமல் அந்த ஒளி ஃபுல்லாக வரணும்.
ம்.
அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி வேணான்னு சொன்னேன். மற்றபடி அதுக்கும் அதுக்கும் விஷயம் இல்லை. வீட்டில் நம்ம ஜென்ரலாக ஒன்று காமாட்சி விளக்கு வச்சிருப்போம், அதில் ஒரு அம்மன் படம் இருக்கும், அது ஓகே.
ம்.
நம்ம இதுக்கு ஏற்றும் போது அந்த ஒளிக்கு வந்து தடை இருக்கக்கூடாது, எங்கேயும் தடங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
அதனால தான் ஓப்பன் விளக்கில் வைக்க சொன்னது நான். இன்னும் கேட்டால் கூட திரியை ரொம்ப சாட்சி வைக்காம நேராக வைக்கிற மாதிரிலாம் இப்போ அந்த திரி மூக்குன்னு சொல்லுவாங்க, அது நல்லா நேராக எரியிடும்.
ம். ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி எரிய வச்சுக்கலாம், முடியலன்னா சாய்ச்சிக்கலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு தட்டு, அதில் நெல், நெல்லுக்கு மேலே இதை இந்த இதை வைக்கணும். நெல்லை வந்து க ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கணும். அது நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும், கிலோ கணக்கில் நம்ம வாங்கிக்கலாம், அதுவும் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இன்னும் ஸ்ட்ராங்காக நமக்கு வேணும் அப்படின்னா அதே நெல்லுலேயே கொஞ்சம் ஏலக்காவை வச்சு, ஏன்னா வசிக்கிறோம், ஏலக்காய் போட்டால் வசிக்கிறதுக்கு வரும்.
ம். பணவசியம்.
ஆமாம், அதனால் ஏலக்காவும் பண்ணி பண்ணிவிட்டு அதுலேயே கலந்தா மாதிரி வச்சுட்டு அந்த விளக்கை ஏற்றலாம்.
ம்.
வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துகிட்டு அதை எடுத்து மாதிரி திரும்பி புது நெல் புது ஏலக்காய் நம்ம வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இது வந்து வடநாடுகளில் வந்து இதை உப்புல வச்சு ஏற்றுவாங்க இதே விஷயத்தை.
ம்.
இப்போ நம்ம வந்து இப்படி பண்ணால் அவங்க உப்பை பயன்படுத்துறது உண்டு, நம்ம உப்பையும் பயன்படுத்தலாம். ஆனால் உப்பு வேணாம்னு நான் சொல்லுவேன். நெல் தான் வந்து உப்பு நெல் ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது நெல் தான் பிரம்மதானியம்.
ம்.
பிரம்மதானியம்ங்கிறது அதுதான். உப்பும் வந்து அதுக்கு ஈக்குவல், உப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் இதில் ஏற்றுங்க. இது முடியலன்ற பட்சம் உப்பு ஏற்றிங்க. இன்னொன்று உப்பு வந்து கசிஞ்சிரும் சீக்கிரம், அது தெரியும் இல்லையா, ஒரு மாதிரி ஈரப்பதம் விட்டுடும், அந்த எண்ணெய் படப்பட இன்னும் ஒரு மாதிரி அந்த இடமே கசகசன்னு ஆகிடும்.
ம். ஆமா, தண்ணி விட்டுரும். ஆமா. ம்.
அதனால் அதெல்லாம் நெல்லில் வந்து அது பிரச்சனையே இல்லை, நம்ம பாட்டு அது அதை ஏற்றிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
முடிஞ்ச உடனே எடுத்து மாற்றிட்டு புதுசு போட்டுக்கலாம்.
ஓகே. இந்த விளக்க வந்து பெண்கள் தான் ஏற்றணுமா, இல்ல வீட்ல ஆண்கள் ஏற்றலாமா?
இது தாராளமாக ஆண்கள் ஏற்றலாம். சமீபத்தில் கூட ஏதோ ஒரு பேட்டி யாரதோ ஒன்று பார்த்தேன், ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது, அது தரித்திரம் கஷ்டம், பெண்கள் தான் ஏற்றணும். அப்படி கிடையவே கிடையாது. எந்த வரலாறு புராணங்கள்லையும் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அந்த காலத்துலலாம் ஏத்துனது ஆண்கள் தான். எந்த பூஜையெல்லாம் யார் செஞ்சா அந்த காலத்துல?
இப்ப கோயில்கள் எல்லாம் இன்னைக்கும் ஆண்கள் தான்.
இன்னைக்கும் ஆண்கள் வீட்டில்.
ஆமா.
அந்த காலத்து மகாராஜாக்கள்லாம் அவங்க கைப்பட விளக்கேற்றின காலம்லாம் வரலாறு சொல்லுது.
ம்.
அவங்களே விளக்கேற்றி சாமி கும்பிட்டதா சொல்லுது.
ம்.
இது மாதிரி நிறைய வரலாற்று கதைகள் ஆண்கள் செஞ்சதா. அப்புறம் அப்புறம் பெண்கள் நிறைய பண்ணினதுன்னா அவங்க வீட்டில் ஏற்ற ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதனால இது ஆண்கள் ஏற்றினா தரித்திரம், பெண்கள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. விளக்கு சாமிக்குன்னு நம்ம வந்துட்டோம்.
ம்.
மனிதர்களாக பிறந்த நம்ம கடவுள்கிட்ட தேவையை யார் வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு நாய் காக்காவுக்கு ஏற்ற தெரிஞ்சால் கூட விளக்கு ஏற்றிக்கலாம். அவங்களாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியல, அவ்வளோதான். அதனால அப்படின்னா ஏற்றலாம். அது கூட ஒரு ஒரு கதையில இருக்கு. எலி வந்து விளக்க தூண்டி விட்டதாக, தூண்டி விட்டுன்னு மறுநாள் மறுஜென்மால அது ஒரு மகாராஜாவாக பிறந்ததாக வரலாற்று கதைகள்லாம் இருக்குது.
ம்.
அதனால விளக்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரிய எல்லாரும் ஏற்றலாம். மாத விளக்குல இருக்கும்போது தான் வேண்டாம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
அவங்க மென்சஸாக இருக்கும்போது ஒரு சுத்தம் வேணும், அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி எந்த ஒன்றும் இல்லை, யார் வேணாலும் ஏற்றலாம்.
ஓகே. இந்த தாமரை தண்டு தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, நான் மந்திரங்கள் இதுக்கு பொதுவாகவே நிறைய இருக்கு. இப்போ அதனால தான் சொல்லுவேன் நாம மந்திரம்னு சொல்லுவேன்.
ம்.
நம்ம பணம் சம்பந்தம்னு முடிவு பண்ணிட்டோம்னாலுமே எல்லாருடைய மைண்ட்ல வர்றது மகாலட்சுமி.
ம்.
ஸோ இது இதுக்கு அடுத்ததாக பார்த்தா குபேரன், இவங்க தான்.
ம்.
இதுக்கப்புறம் நிறைய கடவுள்லாம் இருக்காங்க பணம் தரதுக்கு. ஐஸ்வரேஸ்வரர் இருக்காரு, அவர் தான் இவங்களுக்கே தர்ற ஆள், அவர் தான் ஹெட்டு. அது இருக்கு. இந்திராணி ரொம்ப அற்புதமான கடவுள், நான் நிறைய வீடியோவில் ஸ்பெஷலாக பேசியிருப்பேன். அதனால நமக்கு வந்து சராசரி மக்களுக்கு தெரிஞ்சது இதுதான்றதுனால ஒரு லட்சுமியோ அல்லது ஒரு குபேரனோ அப்படி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நாம மந்திரத்தை சொல்லிக்கலாம்.
ம். ம்.
என்னன்னா ஓம் குபேராய நமக, வேற ஒன்றும் வேண்டாம். ஓம் குபேராய நமக. இல்லை லக்ஷ்மியா இருந்தால் ஓம் மகாலட்சுமியாய நமக, இல்லை அஷ்டலட்சுமியாய நமக, இல்லை தானிய லட்சுமி, எந்த லட்சுமியோ ஒரு பேரை ஒன்றும் இல்லை.
ம்.
என்னன்னா ஒரு பேரு முன்னாடி ஓம், பேரு பேருக்கு அடுத்தது நமக, போதும். ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியாய நமகன்னு ஏதாவது ஒன்று.
ம்.
ஆனால் எதனா ஒன்று தான் சொல்லணும், மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம். ம்.
நம்ம வந்து இப்போ குபேரனே முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஓம் குபேராய நமக, இவ்வளோதான். இது மாதிரி நூற்றி எட்டு வாட்டி சொல்லிக்க வேண்டியதான்.
ம்.
இது நாம மந்திரன்றதுனால எல்லா பேரும் வாயில எல்லாருக்கும் வந்துடும்.
ம். ம்.
ஓம் சாதாரணமாக வந்துடும், குபேரன்ற வார்த்தை வந்துடும், நமகங்கிறது சராசரி வார்த்தை தான், லக்ஷ்மி இதெல்லாம் அப்படிதான்.
ம்.
இந்த மாதிரி சொன்னாலுமே போதும்.
ம்.
இல்லை யாருக்காவது போற்றி தெரியும், நூற்றி எட்டு போற்றி குபேரனை பற்றியோ இல்லை மகாலட்சுமியை பற்றியோ இல்லை குபேரலட்சுமியை பற்றியோ தெரியும்னா அதை படிச்சுக்கலாம்.
ம்.
அது நெட்லலாம் நிறைய இருக்குது. இல்லைன்னா இது போதும், மந்திரம்னு வேண்டாம்.
ஓகே.
வேணான்னா எல்லாருக்கும் சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்னது எல்லாரும் சொல்லலாம், சாதாரண ஆள் கூட சொல்லிட்டு போகலாம்.
ம். ம். ஓகே.
இதை சொல்லி கூட நம்ம வழிபாடு செய்துக்கலாம். செய்துட்டு ஒரு நைவேத்தியம் ஏதாவது ஒன்று, ஒரு கல்கண்டோ ஏதாவது ஒன்று வச்சு படைச்சிக்கணும்.
ம்.
நாற்பத்தெட்டு நாள் முடியும் போது எதனா ஒரு மகாபிரசாதம், அதாவது சக்கரை பொங்கல் மாதிரி எதனா வச்சு படைச்சிக்கலாம், படைச்சி பூர்த்தி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ஓகே. இந்த தாமரை தண்டு தீபம் காலை ஏற்றுறது சிறந்ததா இல்ல மாலை ஏற்றலாமா?
இல்லை, நான் இது வந்து எப்படின்னா காலையிலையும் சாயந்தரம் சிறப்பு. நான் வந்து விரதம் இல்லைன்றதுனால காலையில தான் ஏற்ற முடியும் இதை.
ம்.
இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் காலையில், நான்வெஜ்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்றவங்க சாயந்தரமும் ஏற்றலாம்.
ம்.
அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கறதுனால தான் காலையில். ஆனால் பொதுவாகவே ஒரு பூஜைன்னா பிரம்ம முகூர்த்தம் தான் பெட்டர்.
ம்
அப்படி இல்லைன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே, எட்டு மணிக்கு மேலே செய்யணும்.
ம்
ஸோ ரெண்டு டைம் இருக்குது. ஆனால் இன்னைய காலத்துக்கு எது ஈஸின்னு தான் எல்லாராலையும் பார்க்க முடியுது. அதனால் சராசரியாக காலையில் ஏற்றிட்டு அவங்க அப்படியே அவங்களுடைய லைஃபுக்குள்ளே வந்துடலாம்.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்காக இந்த தாமரை தண்டு தீபம் யாரும் சொல்லாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க.
ம்.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.